எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸில் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, யாருக்கா இறந்தது, உங்கள் உங்கள் மாமனாரா மாமாவா ஒன்றுமே புரியலை அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. எங்கள் சின்ன மாமா தான் இறந்துட்டாங்க. நான் வந்து பற்றி பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா பிறந்தது வாட்டார் தான். நான் வந்து மாமா பையனை தான் வந்து மேரேஜ் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து நாலு மாமா. அதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மாமா வந்து இறந்துட்டாங்க. எங்கள் நடு மாமாவும் இருக்கிறாங்க. அடுத்தது வந்து எங்கள் வீட்டுக்காரங்களோட அப்பா, ரெண்டு மாமா. மூ கடைக்குட்டி மாமா தான் வந்து சின்ன மாமா தான் இப்போ இறந்தவங்க. அவங்களுக்கு வந்து மேரேஜ் பண்ணி வந்து பதினஞ்சு வருஷமாக வந்து குழந்த இல்லாமல் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ இந்த மழை டயத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது வருஷம் சமைக்கிற ரூமில் போயிட்டு ஒயரை வந்து பட்டன் நிறுத்துனாங்களா நிறுத்தலையான்னு தெரியலை. வந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயரை வந்து சீவிக்கிட்டு இருந்திருப்பாங்க பிறகு. அது வந்து இந்த பிசுறு மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அதேமாரி ஒயரு கிடையாது. உங்களுக்கு லைனுக்கெல்லாம் இழுத்து வச்சு கட்டுவோம் பார்த்திங்களா, அதேமாரி ஒயரு தான் அது. அது வந்து நல்லா அழுத்தமான கம்பி. அதில் வந்து இது பண்ணி பல்லால் கடிச்சாங்களா இல்லை சீவுனாங்களான்னு தெரியலை. அப்படியே அங்கனே வந்து கரண்ட் ஷாக் அடித்து அங்கனே வந்து இறந்துட்டாங்க எங்கள் மாமா. நாங்கள் வந்து அந்த இடத்துல அப்போ இல்லை, வந்து இங்கே தனியாக தோப்பு வீட்டில் வந்து இருந்தோம். அங்கே வந்து வாடகைக்கு தான் இருந்தோம். அந்த டயத்தில் தான் எங்கள் மாமா இறந்தாங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து தகவல் வந்தது. அப்போ வந்து வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி கரண்ட் ஷாக் அடிச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறோம்னு சொன்னாங்க. நாங்கள் சரி மாமாவுக்கு வந்து மத்தியானம் கூட அன்றைக்கி மத்தியானம் கூட நான் என்கிட்ட பேசினாங்க, இதுமாரி உரம் தெளிச்சிக்கிட்டு இருக்கிறான் மகேஷ் வயலில் அப்படின்ட்டு. சரி மாமா வயலுக்கு எதுவும் போர் செட்டில் போயிட்டு மோட்ரு எதுவும் போட்டிருப்பாங்களோ, அப்போ எதுவும் அடிச்சிருக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நாங்கள் மாமா நல்லா தானே இருப்பாங்க அப்படின்னு மன்னார்குடி ஜிஹெச்சுக்கு வந்தால் மாமா வந்து இறந்துட்டாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவரோட இறப்பை வந்து யாராலையுமே வந்து தாங்கிக்க முடியாத ஒன்று. ஏன்னா வந்து எங்கள் என் சின்ன பையன் பப்ளு தஸ்வந்தை வந்து நாங்கள் நான் சாப்பாடு ஊட்டியே நான் வளர்த்தது கிடையாது. எல்லாமே அவர் தான் வந்து சின்ன மாமா தான். ஏன்னா அவங்க குழந்த இல்லாதனால வந்து பார்த்திங்கன்னா பப்ளு மேலே வந்து அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. அவ்வளோ பாசமாக இருந்து அவ அவர் கையாலே தான் சாப்பாடெலாம் ஊட்டுவார். ரொம்ப பாசமாக இருப்பாங்க. ஏன்னா அவரை வந்து பப்ளு வந்து அப்பா அப்பான்னு தான் சொல்லுவான். அவங்க அப்பா கூப்பிட்றத விட வந்து அவங்க ஐயாவை தான் ரொம்ப அப்பா அப்பா அப்பான்னு கூப்பிட்டுட்டே இருப்பான். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் பப்ளை குளிப்பாட்டுறது, சாப்பாடு ஊட்டுறது எல்லாமே சின்ன பிள்ளையிலேருந்து அவங்க தான். இங்கே பக்கத்தில் பக்கத்தில் தானே இருந்தோம், அவங்க தூக்கிட்டு போய்டுவாங்க. அப்புறம் ஒரு பப்ளுக்கு ஒரு ரெண்டு வயசானதும் தான் நாங்கள் காலி பண்ணி இந்திர வந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் அவர் சாக போகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா பப்ளையும் சகாசையும் தூக்கிட்டு போயிட்டு அங்கே ஒரு வாரம் வச்சுருந்து வந்து அழைச்சிட்டு போய் மகேஷ் மழை நிறையா இருக்குது அப்படின்னு கால் பண்ணார். சரின்ட்டு போயிட்டு அழைச்சிட்டு வந்தோம். அன்னைக்கு தான் மொதல் நாள் தான் நாங்கள் வந்து பிரண்டை துவையெல்லாம் அரைக்க வாசல் அம்மியெல்லாம் அம்மா தூக்கி போட்டாங்க. அப்புறம் நண்டு பிடிக்கலாம் போனோம். எல்லாம் எங்கள் பெரிய மாமா எங்கள் பெரிய மாமா வீட்டு பசங்களோட குழந்தைங்க, எங்கள் பசங்க, நான் எல்லாருமே வந்து வயலில் போய் வயல் நண்டு பிடிக்க போயிருந்தோம். அதுதான் மாமா வீடியோவில் நின்னது கடைசி நாள். அதுக்கு மறுநாள் போயிட்டு மறுநாள் தான் அவங்க இதுமாரி இறந்தது.
ஆனால் இதேமாரி வந்து நடக்கும்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. நான் பப்ளு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சின்ன மாமா வந்து ஐயானே சொல்ல மாட்டான், அப்பா அப்பான்னு தான் கூப்பிட்டுக்கிட்டு இருப்பான். ஏன்னா வந்து அவங்களுக்கு குழந்த இல்லாதனால வந்து அப்பானே சொல்லி கொடுத்து வளர்த்தாச்சு. அதனால் அப்பா அப்பான்னு தான் சொல்லுவான், அப்பா அப்பா அப்படின்ட்டு. அதுமாரி பப்ளுக்கு ரெண்டு வயசு வரையும் நாங்கள் அங்கே தான் இருந்தோம். அவ்வளோ பாசமாக இருந்தாங்க. அதே போல் இருந்துக்கிட்டு இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக நாங்கள் வந்து பப்ளுக்கு ஃபிக்ஸ் வந்ததுனால வந்து வெளியில் வீடு காலி பண்ணிட்டு வந்துட்டோம். மாமி மட்டும் அங்கே இருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன மாமா சின்ன மாமா ஒய்ஃபும் அவங்க தனியாக இருந்தாங்க. மாமி இந்த பெரிய வீட்டில் அவங்க தனியாக இருந்தாங்க. அதே போல் டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாமி வந்து அந்த டயத்தில் வந்து ஊருக்கு போயிட்டாங்க. மூணாவது வருஷம் வந்து பார்த்திங்கன்னா கெழுவத்தூரில் இருந்தாங்க. நாங்கள் வந்து முடிஞ்ச பிறகு அப்புறம் அங்கேயே இருந்தோம். ஒரு மாதம் வரையும் அங்கேயே இருந்துட்டு அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஒய்ஃபையும் வந்து அவங்க அம்மா வீட்டில் அழைச்சிட்டு போயிட்டாங்க. அப்புறம் நான் நாங்களும் அப்புறம் எல்லாமே முடிச்சுட்டு ஊருக்கு வந்துட்டோம். அப்புறம் நினைவு நாள் அப்போ மட்டும்தான் வந்து வருஷத்துக்கு வருஷம் வந்து சாமி கும்பிடுவோம். எங்கள் மாமாவோட இறப்பு வந்து யாராலையுமே வந்து மறக்க முடியாது. ஏன் யாரையும் யாருக்கிட்டையும் சண்டை போட மாட்டாங்க, யாருக்கிட்டையும் ஒரு மா சிடு சிடுன்னு பேச மாட்டாங்க. எல்லார்கிட்டையுமே அவ்வளோ ஒரு அன்பாக இருப்பாங்க. யார் எந்த வேலை சொன்னாலும் தட்ட மாட்டாங்க, அப்படியே கேட்பாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நான் வந்து பப்ளு வந்து கன்சீவாக இருந்தான். அந்த டயத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சின்ன மாமாட்ட, ஏன்னா என்னோடய தாய் மாமா தானே, பப்ளு வந்து கன்சீவாக இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா மாமா தான் பக்கம் பக்கமாக தானே இருப்போம். ரொம்ப பாசமாக பார்த்துவாரு. நான் மாசக்கார பொண்ணு, எது கேட்டாலும் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா எது எந்த கடைக்கு எப்போ போனாலும் ஒரு ஒரு பொருள் ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வருவார், டீ வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. அப்புறம் வயல் நண்டுக்கு ஆசைப்பட்டு கேட்டோம்னா நைட் டைம் கூட பார்க்க மாட்டார். நைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி அப்படியே டப்புன்னு போவாங்க. ஒரு சில்லு சின்ன குட்டி செல்லு வச்சுருப்பாங்க. அந்த நோக்கியா செல்லை எடுத்துகிட்டு போயிட்டு லைட் அடித்தே வந்து ஒரு ஃபுல்லாக ஒரு குவளை ஃபுல்லாக வந்து நண்டு பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. இதை அதை பார்த்தாலுமே நம்மளுக்கு ஆசை தீர்ந்துடும். அந்த அதேமாரி நம்ம என்ன ஆசைப்பட்டு கேட்டாலுமே உடனே உடனே கொண்டு வந்து கொடுப்பாரு. நல்லா பாசமாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ப அப்புறம் பப்ளு பிறந்ததுலேருந்து பப்ளு அப்படி தான் பா பாசமாக வச்சுருந்தாங்க. மாமா இறந்து ஒரு ஒரு ஆறு மாதம் ஆனது. அவங்க அம்மா வீட்டில் வந்து அவங்களோட ஒய்ஃபை அழைச்சிட்டு போயிட்டாங்க. அப்புறம் நானும் மாமியும் அப்புறம் நாங்கள் இங்கே அழைச்சிட்டு வந்துட்டோம். அப்புறம் மாமி மட்டும் தனியாக இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் எல்லாத்தையும் அப்படியே போட்டு வர முடியாதுங்கிறனால வந்து மாமி வந்து இப்போ அங்கே தான் எங்கள் வீட்டில் இருக்கிறாங்க. இப்போ எங்கள் பெரிய மாமா வீட்டில் தான் போய் தூங்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே வர சொன்னால் ஏன்னா இங்கே மாடிப்படியாகவும் இருக்கும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மாடிப்படியில் ஏறுறது இறங்குறது கஷ்டமாக இருக்குது. எல்லார்ட்டையும் பேசிக்கிட்டு இருந்துட்டு இங்கே ரூமுக்குள்ளே இருக்கிறதும் அவங்களுக்கு பிடிக்கலைங்கிறனால தான் வந்து வாட்டாரில் போய் இருக்கிறாங்க. பகல் வே வேலைக்கு போயிட்டு சமைச்சு சாப்பிட்டு அங்கே பெரிய மாமா வீட்டில் தான் போய் தூங்குவாங்க. ஏன்னா தனியாக தூங்க முடியாது. அதனால் இங்கே வர்றது அவங்களுக்கு செட் ஆகலை. ரூமுக்குள்ளே இருக்கிறனால வந்து இங்கே செட் ஆகலை. அப்பப்போ வந்துட்டு போவாங்க. வாரத்துக்கு ஒரு தடவை வந்து வந்துட்டு போவாங்க. பசங்களை வந்து பார்க்கறதுக்கு வருவாங்க.
இதுதாங்க எங்கள் மாமாவுக்கு வந்து இப்போ எதிர்பாராமல் வந்து அவங்க வந்து நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க இன்றைக்கி நம்மளுக்கு இப்படி ஆக போகுதுன்ட்டு. காலைல பேசுகிறவங்க மத்தியானத்துக்குள்ளே அந்த நிகழ்வு நடந்துட்டு எங்கள் மாமாவுக்கு. அவங்க கரண்ட் ஷாக் அடித்ததுனால தான் அவங்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டு. அல்லாட்டினா அவங்களுக்கு வந்து சாவே கிடையாது. கடவுள் அவ்வளோதான் அவங்களுக்கு கொடுத்து வச்சுருக்குறாங்க. அவங்களோட ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக தான் நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுருக்குறோம். என்றைக்கும் நாங்கள் மறக்க மாட்டோம், அவங்களோட நினைவோடு தான் இருக்கிறோம். பப்ளு வந்து பார்த்திங்கன்னா எது எந்த ஒரு வார்த்தை பேசினாலும் அவங்க ஐயா பற்றி பேசாமல் இருக்க மாட்டான். சங்கரப்பா இப்படி சொன்னாங்களாமா அப்படின்ட்டு ஏதாச்சும் ஒன்று பேசிக்கிட்டே இருப்பேன். யார் உங்கள் ஐயான்னு கேட்டால் எங்கள் சங்கர ஐயான்னு தான் சொல்லுவான். ஏன்னா அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க உங்கள் மாமனார் எங்கள் அக்கா எங்கள் அக்கான்ட்டு. கண்டிப்பாக அதுக்கும் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். Okay, bye.